திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆத்மாக்கள் வணக்கம். நம்முடைய மனம் எவ்வாறு வேலை செய்கிறது மற்றும் மனதை சரியாக பயன்படுத்தி வேண்டியதை பெறுவது எப்படி என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். முதலில் நம்முடைய மனம்தான் நம்முடைய விலை மதிப்பற்ற சொத்து என்பதை உணர வேண்டும். அது எப்போதுமே நமக்குள்ளே இருக்கிறது. ஆனால் நாம் அதை பயன்படுத்துவது எப்படி என்று தெரிந்து கொண்ட பிறகே அந்த அற்புத சக்திகளை நாம் சொந்தமாக்கி கொள்ளலாம். பொதுவாக நமது மனதிற்கு வெளிமனம், ஆழ்மனம் என்று இரண்டு நிலைகள் இருக்கிறது. அனைவருமே வெளிமனம் கொண்டே தான் சிந்திக்கிறோம். அதனால தான் பல பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் ஆழ்மனதை கொண்டு சரியாக சிந்திக்க தான் அனைவருமே கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது அந்த சக்தியை அனைவருமே உணரலாம். அதாவது அடிக்கடி ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினைக்கும் போது அது ஆழ்மனதிற்கு சென்று வேலை செய்கிறது. அப்போ நாம் என்ன அடிக்கடி நினைக்கிறோமோ அதன்படி தான் செயல்படுவோம். ஸோ சிம்பிள் தான். நல்லது நினைத்தால், இங்கே தெளிவாக சொல்வது நினைப்பு, அதாவது எண்ணத்திற்கு எந்த விஷயத்தை கொண்டு போகிறோம் என்பது தானே நினைப்பு. அப்போ எதை கொண்டு போகணுமோ அது உங்கள் விருப்பம்தான். தீயதை கொண்டு போனால் அதன்படி தான் உங்கள் ஆழ்மனம் வேலை செய்யும். அதே மாதிரி ஏழையாக இருப்பது, வாழ்வில் கஷ்டத்தை அனுபவிப்பது, இது எல்லாத்திற்குமே காரணம் நாம் தானே தவிர வேறு யாருமே இல்லை. எனவே சரியாக ஆழ்மனதை பயன்படுத்துங்க. அதே மாதிரி நம்முடைய ஆழ்மனதிற்கு நல்லது கெட்டது அதெல்லாம் தெரியாது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதன்படி தான் அது செயல்படுகிறது, அவ்வளோதான். எனவே நாம் சரியான வழியில் சிந்திக்கவும் உணரவும் துவங்கிவிட்டால் மனதுக்கு அமைதி, ஆரோக்கியமான உடல் கண்டிப்பாக நமது வசப்படும். இன்னும் தெளிவாக சொன்னால், நம்முடைய எண்ணங்கள் ஆழ்மனதிற்கு அனுப்பப்படும் போது மூளையில் உள்ள உயிரணுக்களில் பதிவுகள் நிகழ்கிறது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதே போல் இப்போ கீழே நம்ம சொல்கிற விஷயத்த ஒருபோதும் சொல்லாதீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உன்னால் முடியாது மற்றும் என்னால் முடியாது, நீ உருப்பட போவதில்லை, நீ அதை செய்யக்கூடாது, நான் தோற்று போவேன், உனக்கு வாய்ப்பே கிடைக்காது, உலகம் ரொம்ப தரங்கிட்டு போயிட்டுருக்கு, எனக்கு வயதாகிவிட்டது, என்னால் முடியலை, எனது வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயத்த ஒருபோதும் சொல்லாதீங்க. அப்புறம் அவ்வளோதான், ஆழ்மனம் அதன்படி தான் செயல்படும். அப்புறம் நல்ல விஷயங்கள் என்னவென்று உங்களுக்கே தெரியும், அதன்படி சொல்லுங்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, என்னால் முடியும், நான் எதையும் வாங்குவேன், நான் செய்து முடிப்பேன், என்னால் நன்றாக படிக்க முடியும், அனைவருமே எனது நண்பர்கள், நான் ரொம்ப நல்லவன், எனது ஆசையை நிறைவேற்றுவேன், எப்பொழுதுமே தெளிவாக சிந்திப்பேன், செல்வத்தை பெறுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு எது வேண்டுமோ அதை அடிக்கடி சொல்லுங்கள். உறுதியாக ஆழ்மனம் அதன்படி தான் செயல்படும். எல்லாருமே கேட்பாங்க, கஷ்டமாக இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது அப்படின்னு. கவலை வேண்டாம். நம்ம சொல்கிற விஷயத்தை சரியாக பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. அதாவது ஆழ்மனதை சரியாக பயன்படுத்தி நீங்கள் என்ன வேணுமோ அதை அடைஞ்சிடலாம். கண்டிப்பாக அது நடக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதாது, அனைவருமே நல்லா இருக்கணும். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி நினச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.